சந்திரன் இருக்கார் இல்லையா, அந்த சந்திரனுக்கு 27 ஒய்ஃப், 27 பெண்களை கல்யாணம் பண்ணிட்டார். அந்த 27 பெண்கள் தான் இப்ப 27 நட்சத்திரங்கள். சனி பிரதோஷம் தெரியும், அது விசேஷம் தெரியும். சோம பிரதோஷத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சோம பிரதோஷத்துடைய விசேஷம் என்ன தெரியுமா? பல அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில தரக்கூடிய தினம் இந்த சோம பிரதோஷம். அதுவும் இந்த மாசம் வர 23ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. இந்த தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதோடைய கதையே மிக சிறப்பான விஷயம். அதுல ரோகிணி நட்சத்திரத்துக்கு மேல மட்டும் இவருக்கு லவ் அதிகம். மற்ற 26 பொண்ணுங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா இவன் எதை பார்த்தாலும் அதை மட்டும் லவ் பண்ணிட்டு இருக்காரு. நேரா அவங்க அப்பா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு. அவர் வந்து இவர்கிட்ட கேட்டவொடனே இவர் சரி ரெஸ்பான்ஸ் பண்ணல. சந்திரன் மேல கோவம் வந்து சந்திரன் மேல சாபம் கொடுத்துறாரு. நீ அப்படியே இவ்வளவு அழகா இருக்கிறது திமுரு, உன் அழகே உன்னை விட்டு போட்டு நீ இருண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சாபத்தை கொடுத்தாரு. உடனே சிவனை நினைச்சு தவம் இருக்காரு. எப்பா எப்படியாவது என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு. தவம் இருக்கும்போது பிரதோஷ வேலையில மெயினா அவர் விரதம் இருந்தாரு. அந்த பிரதோஷ வேலையிலேயே திங்கட்கிழமை அன்னைக்கு அந்த சந்திரனுக்கு காட்சி கொடுத்து, சந்திரனுக்கு எப்பா தக்ஷன் மிகப்பெரிய தவம் பண்ணவன், அவருடைய சாபத்தை என்னால் நீக்க முடியாது, ஆனா நீ இழந்த அந்த பொலிவை நீ மீண்டும் பெறுவாய் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பிளஸ் பண்றாரு. அதனாலதான் சந்திரன் பாத்தீங்கன்னா அமாவாசைக்கு இருட்டா இருப்பார். அப்புறம் வளர்ந்து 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 பௌர்ணமி வெளிச்சமா இருப்பார். அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த சாபத்தை பற்றி கம்மியாவார். திரும்ப சிவன் அருளால மேல வருவார். இதுதான் அமாவாசை பௌர்ணமி கொண்டாட மெயின் காரணம். ஓகேங்களா? அப்போ அந்த நாள், அதாவது சந்திரனுக்கு அனுகிரகம் பண்ண நாள் பாத்தீங்கன்னா இந்த சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். ஏன்னா சிவனுக்கு திங்கட்கிழமை விசேஷமான நாள், அது முக்கியமான விஷயம் இல்லையா?